சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், அந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும்.
Hi friends, welcome to Alli'sDarbar. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இன்றைக்கி நைட்டு எங்கள் வீட்டில் டின்னருக்குங்க. எஸ், MaravalliKizhaghuAdai அதுதாங்க செய்ய போகிறேன். இது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வெயிட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோ அளவுக்கு இருக்குங்க, மோர் ஆர்லெஸ். இதில் நான் வந்து இந்த ஒரு சின்ன துண்டை வச்சுட்டு இந்த பெரிய துண்டை தான் நான் தோலெல்லாம் சீவி இதை நான் வந்து கேரட் துருவுறதில் துருவிட்டு இந்த பருப்போடு சேர்த்து அரைச்சிக்க போகிறேங்க. இப்போ இந்த பருப்பு வந்து எவ்வளோ ஊற வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மெஷரிங் கப் இருக்குது பாருங்கள், ஒரு கப்புன்னு போட்டிருக்கு பாருங்கள். இந்த மெஷரிங் கப்பால் ஒரு கப்பு நல்லா குவிச்சு அளந்த மாதிரி இட்லி அரிசியும், இதில் பாதி அரை கப்பு தோரம் பருப்பும், காஞ்ச மிளகா வந்து ஒரு 5-6 காஞ்ச மிளகாயும் சேர்த்து நல்லா கழுவிட்டு ஒரு 3 மணி நேரங்க நல்லா ஊற வச்சேன். மத்தியானம் ஒரு 2 மணி போல் இருக்குங்க ஊற வச்சேன். இப்போ மணி 6 ஆக போகுதுங்க. நல்லா ஊறிடுச்சு. இப்போ இந்த தண்ணியெல்லாம் நல்லா ட்ரெயின் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு இந்த மிளகாயோட கொஞ்சமாக பருப்பை சேர்த்து நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த துருவின மரவள்ளி கிழங்கையும் சேர்த்து அரைச்சி ஆஸ் யூஷுவல் நம்ம வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, கடுகு இதெல்லாம் தாளித்து போட்டு அடை மாதிரி ஊற்றி எடுக்க வேண்டியதாங்க. இப்போ நான் இதை அரைச்சிட்டு உங்களுக்கு எல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒன்று ஒன்றா நான் காமிச்சிட்டு நான் அடையும் ஊற்றி காட்டுறேங்க. இதுக்கு தொட்டுக்க as you like. இப்போ பாருங்கங்க, இந்த ஊற வச்ச அரிசி பருப்பை கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி இந்த மாதிரி இதில் சேர்த்துருக்கேங்க. நான் உங்கள்கிட்ட காமிச்ச அந்த 2 துண்டில் ஒரு துண்டை நல்லா அப்படியே கேரட் சீவுறதில் துருவி வச்சுருக்கேங்க. இப்போ இந்த பருப்பை ஃபஸ்ட்டு ஒரு தடவை அரைச்சிட்டு அப்புறமா அதோட இந்த மரவள்ளி கிழங்கையும் சேர்த்து அரைச்சி இந்த அடை மாவோடு சேர்த்துற வேண்டியதாங்க. பாருங்கங்க, இந்த மீத பருப்பு சேர்த்துருந்தேன் இல்லையா, அதோட இந்த துருவின மரவள்ளி கிழங்கையும் சேர்த்து இதை பாருங்க நல்லா நைஸாக அரைச்சிட்டேங்க. இப்போ இதை ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கிறதோட இதை சேர்த்துட்டு இப்போ நான் இதை அரைக்கும் பொழுதே இந்த அடைக்கு தேவையான உப்பையும் சேர்த்து அரைச்சிட்டேங்க. இதோட இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்றேன். நீங்கள் அதை தரவாக செக் பண்ணிக்கிட்டு இதே மாதிரியே மரவள்ளி கிழங்குல அடையை ஊற்றி சாப்பிடுங்க. வந்து கிராமத்தில் கிடைக்கக்கூடிய மிக எளிதான அதே நேரத்தில் நல்ல சத்தான அருமையான ஒரு உணவுங்க இது. இன்றைக்குள்ள இளைய தலைமுறைகள்லாம் இதை பற்றின ஒரு விழிப்புணர்வே இல்லாமல் இருக்காங்க. அதனால் நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம தாங்க இதெல்லாம் நல்லபடியாக சொல்லி கொடுத்து இந்த மாதிரி பல வகையான உணவுகளையெல்லாம் நம்ம தயார் செஞ்சு நம்ம பசங்களுக்கு கொடுத்து சாப்பிட வச்சு அதுங்களுக்கு தேவையான ஊட்டச்சத்தை நம்ம தாங்க ஏற்படுத்தி கொடுக்கணும் நம்ம. இப்போ பாருங்கங்க, எல்லாம் அரைச்சி சேர்த்துட்டேன், உப்பும் சேர்த்துட்டேன். மீடியம் சைஸ் 2 பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கிட்டு ஒரு சின்ன துண்டு இஞ்சியை நசுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை வச்சுருக்கேன். இப்போ தாளிக்கிறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் குக்கிங் ஆயில் சேர்த்துருக்கேங்க. ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்து வெடித்ததும் இந்த வெங்காயம், இஞ்சி, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதக்கி அப்படியே இந்த மாவோடு சேர்த்துட வேண்டியதுதான். இதில் வந்து ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூளும் ஒரு டீஸ்பூன் பெருங்காயமும் சேர்த்துக்கோங்கங்க. ஓகே, இப்போ பாருங்கங்க, எல்லாம் அரைச்சி சேர்த்தாச்சுங்க. இப்போ பாருங்கங்க, எல்லாம் தாளித்து எல்லாம் போட்டு ஒரு 1/2 அன் ஹவர் கழித்து இப்போ அடையை ஊற்ற ஆரம்பிக்கிறேங்க. இப்போ ஒரு அடை ஊற்றிருக்கேன். கொஞ்சம் கெட்டியாக இருக்குது மாவு. தேவைப்பட்டால் ஒரு 1/4 டம்ளர்லேருந்து ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இல்லை இந்த கன்சிஸ்டன்சியே போதும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா தண்ணி எதுவும் சேர்க்காம பாருங்க, நல்லா சூப்பராக தான் ஊற்ற வருது அடை. அவ்வளோதான். ஓகே, திருப்பி போட்டு ஒரு ஸ்பூன் நெய்யை ஊற்றலாம். இப்போ இந்த அடையை பாருங்கள், ஏற்கனவே ஊற்றின அடையை நல்லா மெலிசாக தான் வந்திருக்கு பாருங்கள். நான் மெலிசாக தான் ஊற்றினேன், மெலிசாக தான் வந்திருக்கு. நான் ஒரு பீஸ் ஏற்கனவே சாப்பிட்டு பார்த்துட்டேன். உப்பு, காரம், பெருங்காய வாசனை, அந்த மரவள்ளி கிழங்கோட டேஸ்ட்டு எல்லாமே நல்லா இருக்குங்க ஜம்முன்னு. அடையோட அந்த மாவு திக்னஸை நீங்கள் தாங்க டிசைட் பண்ணிவிட்டு உங்களுக்கு தகுந்த மாதிரி தண்ணியோட அளவை கூட்டி குறைச்சி ஊற்றிக்கோங்க. நார்மலாக நம்ம மற்ற எல்லா அடையிலையும் முருங்கைக்கீரை சேர்த்து சுடுவோம் இல்லையா, அந்த மாதிரி முருங்கைக்கீரை கிடைச்சா அதையும் இந்த மாவோட சேர்த்து நீங்கள் சுடலாம். நான் வந்து கொஞ்சம் லோ ஃப்ளேமாக வச்சுக்கிட்டு தான் ஊற்றுறேன். ஒரு ஒரு அடையும் ஊற்றுறதுக்கு முன்னே இந்த மாதிரி மாவை கரைச்சி விட்டுக்கோங்க.
பொறுமையாக நல்லா அடமாவை நல்லா அப்படி தோசைக்கல்ல எங்கேயும் வர மாதிரி ஊற்றுங்க. அங்கங்கே இப்படி பேட்ச் ஒர்க் மாதிரி பண்ணி விடுங்க, அவ்வளோதான். ஓகே, இப்போ நல்லா அடைய சுற்றிலும் எண்ணெய் நல்லா ஊற்றி சுடுங்க. அடைக்கெல்லாமே நல்லா எண்ணெய் ஊற்றி சுட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். ஒரு மூடியை போட்டு மூடி சுடுங்க. ஒரு 5 மினிட்ஸ் கழித்து நல்லா பாருங்கள், ஓரமெல்லாம் நல்லா ஒரு மாதிரி செவந்து நல்லா வந்திருக்கும். அடையை சுட்டு எடுத்துருங்க. இப்போ இது மாதிரி தாங்க ஒவ்வொரு அடையும் சுட்டு எடுக்கணும் நீங்கள். இப்போ பாருங்கங்க, இந்த மாதிரி நல்லா ஓரம்லாம் ஒரு மாதிரி நல்லா கிறிஸ்பாக ரெட்டிஷாக செவந்த மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கும்போது எடுத்து திருப்பி போடுங்க. நல்லா வெந்து சூப்பராக இருக்கும். திருப்பி விட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுங்க. அடைனாலே எண்ணெய் தான். ஓகே, என்னங்க மரவள்ளி கிழங்குல நல்ல சூப்பரான டேஸ்டான அருமையான மரவள்ளி கிழங்கு அடைங்க. நான் எப்பொழுதும் சொல்கிற மாதிரி நான் ரெகுலராக செய்கிற மாதிரி என்னோடய வருஷனில் நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். நிறைய மெத்தடில் இந்த MaravalliKizhaghuAdai செய்யலாம். அதில் ஒன் ஆஃப் the மெத்தடுங்க இது. உங்களுக்கும் இது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். என்னோடய மெத்தட்லேயும் கண்டிப்பாக ஏதாவது ஒரு டிஃப்ரெண்ட்டான டிப்ஸு உங்களுக்கு நிச்சயம் இருக்கலாம், நம்புகிறேன் நான் அதை. அதனால் கடைசி வரைக்கும் பார்த்து இதே மாதிரி இதே அளவுகளில் செஞ்சு சாப்பிடுங்கங்க. இந்த அளவில் நம்ம அடை மாவு தயார் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 4 பேருங்க, ஒவ்வொருத்தரும் ஒரு 3 அடைன்னு சாப்பிட்டீங்கன்னா கூட நல்லா தாராளமாக ஃபுல்ஃபில்லாக சாப்பிட்லாங்க. Not only dinner, breakfast, evening tiffin மாதிரி கூட இதை சாப்பிட்லாங்க. இந்த மரவள்ளி கிழங்கு வாங்கி அடை செஞ்சேன். அதில் மிச்ச கிழங்கு கொஞ்சம் இருந்தது. ஸோ இதில் ஒரு புட்டு மாதிரி பண்ணலாம் சும்மா திங்கிறதுக்கு அப்படின்ட்டு ரெடி பண்ண போகிறேங்க. நாங்கள் 2 பேர் தான், சும்மா ஆளுக்கு ஒரு ஸ்பூன் வந்தால் போதும்ன்ட்டு தான். இப்போ பாருங்கங்க, இந்த துருவி வச்ச மரவள்ளி கிழங்க இந்த மாதிரி இட்லி பானையில் வச்சு இட்லி வேகிற அளவுக்குங்க வேக வச்சு எடுத்து, இது சூடாக இருக்கும் பொழுதே இதுக்கு தேவையான சர்க்கரை, தேங்காய் பூ அப்படியே போட்டு பெரட்டி சாப்பிட்ற வேண்டியதாங்க. அவ்வளோதான் MaravalliKizhaghuPuttu. வந்து என்கிட்ட சின்னதாக ஒன்று இருந்ததுனால இந்த அளவு குறைச்சலாக இருக்குது. நீங்கள் உங்கள் வீட்டு நபர்களுக்கு தகுந்த மாதிரி இந்த மரவள்ளி கிழங்கை எவ்வளோ அளவு வேணுமோ வாங்கி அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி தேங்காய் பூவும் சர்க்கரையும் சேர்த்துக்கோங்க. தேங்காய் பூவும் சர்க்கரையும் அளவு கிடையாது, கண் திட்டம்தான். நம்ம சாப்பிட்டு பார்த்துட்டு ஸ்வீட்டு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம், அவங்கவுங்க விருப்பம்தான் அது. ஓகே, மூடி வேகட்டும். இப்போ பாருங்கங்க, நல்லா வெந்துருச்சு. கொஞ்சம் பிசு பிசுன்னு தான் இருக்கும், ஏன்னா கிழங்கு தன்மை உள்ளது இல்லையா, அதனால் இதை அப்படியே ஒரு தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் ஆறுனா போதும். ரொம்ப ஆற விட்டுறாதீங்க. ஏன்னா சர்க்கரையை வந்து இது சூடாக இருக்கும்போதே சேர்த்து கலந்திங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா கலக்க வரும். அதனால் கொஞ்சம் வார்மாக இருக்கும்போதே சர்க்கரையை கலந்துருங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த இட்லி தட்டுலேருந்து அப்படியே எடுத்து சூடாக அந்த தட்டில் போட்டுட்டு சர்க்கரைங்க நம்ம விருப்பம்தான் ஸ்வீட்டு சேர்த்துட்டு அப்படியே தேங்காய் பூவையும் மேலாக சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் நெய்யையும் ஊற்றி வச்சுட்டாங்க. இது கொஞ்சம் கை சூடு பொறுக்கிற அளவுக்கு இது அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் கரண்டியாலேயோ கையாலேயோ நல்லா லேசாக உளுத்து விட்டு அப்படியே ஒரு கிண்ணத்தில் வச்சு சாப்பிட வேண்டியதாங்க. ஸோ MaravalliKizhaghuPuttu அவ்வளோதாங்க. எப்படிங்க சூப்பராக இருக்குல்ல? கிழங்குல அடை, புட்டு, வடை, அல்வா, பொரியல் எது வேணாலும் சும்மா இட்லி பானையில் வேக வச்சு எடுத்து வச்சு கூட சாப்பிட்லாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல நியூட்ரிஷன் உள்ளது. நாங்கள்லாம் எங்கள் அம்மாலாம் வேக வச்சு எடுத்து வச்சுருப்பாங்க. ஸ்கூல் விட்டு வந்து அழகாக இந்த மரவள்ளி கிழங்கெல்லாம் எடுத்து வச்சு சாப்பிட்ருக்கோங்க. மரவள்ளி கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, சவாரி கட்டைன்னு சொல்லுவாங்க, பனங்கிழங்கு, இதெல்லாம் நல்லா எங்கள் அம்மாலாம் நிறைய ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்கங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த காலத்து பசங்களுக்கு இந்த கிழங்கெல்லாம் சாப்பிட்லாமா, இப்படி ஒரு கிழங்கு இருக்கா அப்படின்னு கூட தெரியாமலேயே நம்மளுடைய அடுத்த தலைமுறையெல்லாம் வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம தாங்க பசங்களுக்கு இதோடைய முக்கியத்துவத்தையும் இதோடைய சுவையையும் நம்ம தான் சொல்லி கொடுத்து சாப்பிட வச்சு அதுங்களை பழக்க வைக்கணுங்க. பீஸா, பர்கர், ஷவர்மா, குவர்மான்னுட்டு இன்றைக்கி உலகமே வேறு மாதிரி போயிட்டுருக்கு. இந்த மாதிரி நல்ல நியூட்ரிஷனான உணவுப் பொருள்கள்லாம் காலப்போக்கில் அப்படியே மறைஞ்சிரும் போல இருக்குது. நினச்சி பார்க்கும்போதே ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஸோ நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கும் சரி, நம்ம பெரியவங்களும் சரி, இதெல்லாம் விடாமல் நம்ம தொடர்ந்து வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு நம்ம பிள்ளைங்களுக்கும் பழக்கப்படுத்துவோங்க. ஓகே, இதை பாருங்கள், உங்களோட பேசிகிட்டு இருக்கும்போதே இதை பாருங்கள், அப்படியே கொஞ்சம் சூடு ஆறி போச்சு. இதை பாருங்கள், அவ்வளோதான். அப்படியே சும்மா லேசாக கை பட்டும் படாமலுமா அப்படியே இப்படி பெரட்டி அப்படியே சாப்பிட்ற வேண்டியதாங்க. ஓகே, கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டு பார்ப்போமா எப்படி இருக்குன்னுட்டு. வாவ், அடடா அடடா அடடா, மலரும் நினைவுகள்ங்க. அப்படியே ஒரு வாய் சாப்பிட்டதும் சின்ன வயசில் சாப்பிட்ட அந்த நினப்பு அப்படியே வருதுங்க. சூப்பராக அடிச்சுக்குவோம் எனக்கு உனக்குன்னுட்டு. பிரமாதமாக இருக்குங்க நல்லா. கண்டிப்பாக ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு இதெல்லாம் செஞ்சு கொடுங்கங்க. பசியும் அடங்கும், உடம்புக்கும் நல்லது. என்னங்க, உங்களுக்கும் இந்த இன்க்ரீடியன்ஸ் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வெரி வெரி சிம்பிள், ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ்க்குள்ளே ரெடி பண்ணக்கூடிய ஒரு அருமையான சூப்பரான ஒரு டிஷ்ஷஸ்ங்க இது. இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்கள் வீட்டு நபர்களுக்கு தகுந்த மாதிரி இந்த மரவள்ளி கிழங்கோட அளவை நீங்கள் கூட்டியோ குறைச்சோ செஞ்சு பண்ணிக்கோங்கங்க. தேங்காய், சர்க்கரை இதெல்லாம் நம்மளுடைய கண் திட்டம்தான். நம்ம எந்த அளவுக்கு மரவள்ளி கிழங்க நறுக்கி ரெடி பண்ணுறோமோ அந்த குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி நம்ம தேங்காய் சர்க்கரையை சேர்த்துக்க வேண்டியதாங்க. வாழ்த்துக்கள்ங்க. வாழ்க வளமுடன். அடுத்த ஒரு சூப்பரான நம்ம பாரம்பரிய ரெசிபிஸோட உங்களை நான் சந்திக்கிறேன். Bye bye. Have it. Yummy yummy. See you next.